வீரமும் விவேகமும் கலந்த ஒருங்கிணைந்த என்னுடைய தேவேந்திரகுல சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணுசாமி பட்டியல் மாற்ற தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை உறவுகளே, ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு காலமாக நம்மளுடைய மக்கள் பட்ட இன்னல்களும் துயரங்களும் கஷ்டங்களையும் கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோடு நம்மளுடைய கஷ்டங்கள், துயரங்கள், இழப்புகளை கடந்து இழந்ததை மீண்டெடுப்போம் என்ற உரிமை குரல் கொடுப்பதற்கு முதல் கட்டமாக, முதல் படியாக, அடித்தளமாக இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடியில் நடந்த அந்த மக்கள் எழுச்சியும் சரி, நேற்றைய தினம் முதுகுளத்தூரில் நடந்த அந்த மக்கள் எழுச்சியும் சரி, இனி தேவேந்திரன் உறங்க மாட்டான், விழித்து கொண்டான் என்பதற்கு ஒரு அடையாளமாக அந்த பேரணி இழந்ததை மீட்டெடுப்ப மீட்டெடுப்பதற்காக உரிமைக்காகவும் குரல் கொடுத்து அந்த பேரணி நடந்தது என்பது இந்த நூற்றாண்டு காலத்திலே ஒரு சிறப்புமிக்க ஒரு மக்களுடைய முயற்சி. இதை எதற்காக சொல்கின்றேன் என்று சொன்னால், என்னுடைய பதிவிலும் சரி, மேடைகளில் பேசும் பொழுதும் சரி, ஒன்றுபட்ட சக்தியாக என்று தேவேந்திரகுல இளைஞ இளைஞர்களும் பொதுமக்களும் ஒருங்கிணைந்து நீங்கள் வருகின்றீர்களோ அன்றே விடுதலை என்று நான் உரக்கச் சொல்லியிருக்கின்றேன். அந்த நிகழ்வு, அந்த என்னுடைய கோரிக்கை, என் மனதில் உள்ள அந்த வலி இப்பொழுது முதல் படியாக அது கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுடைய ஒன்றுபட்ட சக்தியை பரமக்குடியிலே, முதுகுளத்தூரிலே, ராமநாதபுரம் வட்டார சமூக அமைப்புகள் எல்லாம் இணைந்து தேவேந்திரன் தூங்கவில்லை, விழித்து கொண்டான் என்பதை இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கும் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் ஆண்ட அரசாங்கத்துக்கும் ஆளப்போகின்ற அரசாங்கத்திற்கும் ஒரு முத்தாய்ப்பாக உங்களுடைய உணர்ச்சி மிக்க அந்த கோஷங்களை வைத்து நம்மளுடைய ஒன்றுபட்ட மக்கள் சக்தியும் ஓரிடத்தில் ஒன்று கூடி உரிமைக்காக குரல் கொடுத்த எனது அருமை தேவேந்திரகுல வேளாளர், ராமநாதபுரம் மாவட்டம் தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கு உங்களில் ஒருவனாக என் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வந்தவன் என்ற முறையிலே உங்கள் ஒற்றுமையை பார்த்து நான் ஆனந்த கண்ணீர் அடி வடித்தேன். இந்த ஒற்றுமைக்கும் இந்த எழுச்சிக்கும் இந்த அளவுக்கு மக்களை ஒன்று திரட்டுவதற்காக கடுமையான முறையிலே மக்கள் மத்தியிலே நம்மளுடைய நிலைப்பாட்டை எடுத்துச் சொல்லி மக்களை ஒன்று திரட்டிய சமூக முன்னோடிகளுக்கும் சமூக நாட்டாமைகளையும் ஒருங்கிணைப்பதற்கு முப்படை வீரர்கள் போன்று ராமநாதபுரம் மாவட்டத்திலே களமிறங்கி வட்டார சமூக அமைப்புகளையும் நாட்டாமைகளையும் மக்களையும் ஒருங்கிணைத்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பாசத்துக்குரிய சகோதரர்கள், அன்பு சகோதரர் என் இளையல் இளவல் அன்பு தம்பி அழகர்சாமி பாண்டியன், அதுக்கு ஈடு கொடுத்து களமிறங்கிய அருமை சகோதரர் பரம்பை பாலா, எஸ் ஆர் பாண்டியன் போன்ற சகோதரர்களுக்கு கோடான கோடி வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த பெரும் முயற்சி எடுத்து இந்த மக்களுடைய எழுச்சியை இந்த தமிழ்நாட்டுக்கு எடுத்து காட்டிய இந்த மூன்று சகோதரர்களுடைய பணி, இந்த மூன்று சகோதரர்களுடைய அந்த முயற்சியை ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள சமூக அமைப்புகள் வட்டாரங்கள் ஒன்று இணைந்து இது போன்ற எழுச்சி ஊர்வலத்தை உருவாக்குவதற்கு முத்தாய்ப்பாக இருந்த உங்கள் மூவருக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய அந்த எழுச்சியை கண்டு, அவர்களுடைய முயற்சியை பார்த்து, அந்த மக்களுடைய ஒற்றுமையை பார்த்து, குறிப்பாக அந்த பரமக்குடி ஊர்வலத்திலும் சரி, முதுகுளத்தூர் ஊர்வலத்து ஊர்வலத்திலும் சரி, எனது அருமை தாய்மார்கள், சகோதரிகள், குழந்தைகள், பள்ளியில் படித்து கொண்டிருக்கின்ற குழந்தைகள் முதல் கொண்டு பெண்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு அந்த பேரணியை சிறப்பு செய்த என் ராமநாதபுரம் என்னுடைய சகோதரிகளுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அருமை உறவுகளே, இந்த ஒற்றுமை காலம் கடந்து சென்றாலும் இப்பொழுது மிகவும் அவசியம், அவசரம் என்பதை உணர்ந்து இனி நாம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, இனி நாம் உரிமையை மீட்டெடுத்து ஆக வேண்டும் என்ற அந்த உணர்வோடு இறங்கி களமாடிய அந்த சகோதரர்களை நீங்கள் பார்த்து கண்டுகளித்து மனமகிழ்ந்து உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய சகோதரிகள் எந்த அளவுக்கு ராம் முதுகுளத்தூர் பரமக்குடியில் மக்கள் கூடினார்களோ அதே போன்ற எழுச்சியை ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த மாவட்டத்தில் உள்ள சமூக அமைப்புகள் இருக்கின்ற அனைத்து அமைப்புகளையும் வட்டார சங்கங்களையும் ஒருங்கிணைத்து ராமநாத ராமநாதபுரத்தினுடைய அந்த மக்கள் ஒற்றுமையை மனதில் கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த மக்களை ஒன்று திரட்ட வேண்டும். அவ்வாறு நாம் மக்கள் சக்தியை ஒன்று திரட்டி ஆளுகின்ற அரசுக்கும் ஆளப்போகின்ற அரசுக்கும் ஆண்ட அரசுக்கும் தேவேந்திரன் யார் என்பதை எடுத்துக்காட்டி நம்மளுடைய அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு, நமக்குண்டான அங்கீகாரத்தை கைப்பற்றுவதற்குண்டான ஒன்றுபட்ட சக்தியாக நாம் ஒருங்கிணைந்து வர வேண்டும். இதைத்தான் ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்வேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஊர் கூடி தேரெழுப்போம், உறவுகளாய் நாம் இணைவோம், பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்போம் என்ற கோஷத்தை சொல்வதற்கு காரணமே, நாம் ஒன்றுபட்ட சக்தியாக மாறும்போது மக்கள் சக்தியை அழிப்பதற்கு எந்த கொம்பனுக்கும் எந்த கொம்பனாலும் முடியாது. ஆகவே அந்த ஊர்வலத்தை மனதில் கொண்டு ஒவ்வொரு தேவேந்திரர்களும் அந்தந்த மாவட்டத்திலே ஏறக்குறைய முப்பது மாவட்டங்கள், அந்த மாவட்டங்களில் உள்ள நம்மளுடைய மக்கள் சக்தியை ஒன்று திரட்டி இது போன்ற நம்மளுடைய உரிமை குரலை அரசாங்கத்தினுடைய செவியிலே கேட்கும் அளவிற்கு குரல் கொடுக்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்வேன், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று செய்ய வேண்டும். அதைத்தான் இன்று கத்தி இல்லை ரத்தமில்லை, ஒரு யுத்தத்தை, ஒரு புரட்சியை இந்த மக்கள் ராமநாதபுரத்திலே நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். அந்த புரட்சி தொடர வேண்டும். தமிழகம் எங்கும் ஏறக்குறைய பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முப்பது மாவட்டங்களிலே தேவேந்திரனுடைய எழுச்சி, தேவேந்திரனுடைய ஒற்றுமை, தேவேந்திரனுடைய அந்த மக்கள் சக்தியை அரசாங்கத்துக்கு தெரிவித்து நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை மனதில் கொண்டு, அது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, எனக்குண்டான அங்கீகாரத்தை கொடுத்தே ஆக வேண்டும், கொடுக்க வைக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு நிபந்தனையோடு நாம் களமிறங்க வேண்டும். இந்த தருணத்திலே நான் தெளிவாக கூறிக்கொள்வது, மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சகோதரர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அவர்கள், என் மண் என் மக்கள் அந்த பயணத்தின் போது, பயணத்தின் முடிவில் தமிழகம் முழுவதும் மக்களுடைய நிலைப்பாட்டை அறிந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார். அதாவது தமிழகத்திலே அரசியல் அனாதையாக இருக்கின்ற, அரசியல் ஆளுமையற்ற சமுதாயமாக இரு இரண்டு சமுதாயங்கள் இருக்கின்றது. அதில் ஒன்று தே பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தேவேந்திர குல சமுதாயம், மற்றொன்று முத்தரையர் சமுதாயம். இந்த இரண்டு க சமுதாயத்திற்கு நான் அரசியல் ஆளுமையை உருவாக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று சூளுரைத்தார். அந்த அடிப்படையிலே இப்பொழுது ஏறக்குறைய பாரதிய ஜனதா கட்சியில் முப்பத்தி மூணு மாவட்டத்திற்கு மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிலே இரண்டு மாவட்ட தலைவர்கள் திருநெல்வேலி முத்து பலவேசம், தென்காசி ஆனந்தன் அவர்களுக்கு அந்த மாவட்ட தலைவர் பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. வாழ்த்துகின்றோம், அதே சமயத்தில் வணங்குகின்றோம் மதிப்பிற்குரிய அண்ணாமலை அவர்களை. இது மட்டும் போதாது. காரணம், இது தமிழகத்திலே பெருவாரியான சமுதாயம், தமிழகம் முழுவதும் படர்ந்து அடர்ந்து இருக்கக்கூடிய சமுதாயம். ஆகவே நான் குறைந்தபட்சம் ஐந்து மாவட்ட பதவியாவது கொடுக்க வேண்டும், மாவட்ட தலைவர் பதவியாவது கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மண்டல தலைவர்கள் நான்கு பேராவது கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்தோம். இப்பொழுது இரண்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று குறிப்பாக இன்னும் மூன்று எதிர்பார்க்கின்றோம். அதில் ஒன்று ராமநாதபுரம் மாவட்டம், ரெண்டாவது தேனி மாவட்டம், மூன்றாவது பெரம்பலூர் மாவட்டம். இந்த மாவட்ட தலைவர்களை கண்டிப்பாக தேவேந்திரர்களுக்கு அறிவிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் இருக்கின்றோம். நிச்சயமாக சகோதரர் அண்ணாமலை அவர்கள் இந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு, இந்த மக்கள் காட்டிய விசுவாசத்தை புரிந்து கொண்டு, இந்த மக்களுடைய ஒன்றுபட்ட சக்தியை புரிந்து கொண்டு, இந்த மக்களுடைய ஜனத்தொகையை புரிந்து கொண்டு, அந்த ஜனத்தொகைக்கு ஏற்ப சமநீதி வழங்குவார் என்று எதிர்பார்க்கின்றேன்.
நிச்சயமாக வழங்குவார். ஆகவே அருமை சகோதரர்களே, ஒன்றுபட்ட சக்தியாக மாறி நம்மளுடைய உரிமைகளை அவர்கள் எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் சரி, அரசியல் ஆளுமையாக இருங்கள். அடிமைகளாக ஒரு நாளும் இனி இருக்கக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேவேந்திரனுடைய ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேவேந்திரனுடைய தேர்தலாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொண்டு உங்களுடைய ஒற்றுமை வெளிப்படுத்துங்கள். வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.